எத்தனை வீட்டுல குழாயில தண்ணி வருதுன்னு பாருங்க ஐயா. ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு வீட்டுக்கு ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக குடிக்கிற தண்ணீர் குழாய் மூலமாக வருதுங்க ஐயா. இலவச கழிப்பறைகள் ஒரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வீடுகளுக்கு இலவச கழிப்பறையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டிக் கொடுத்திருக்கிறார். இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர், மோடி சிலிண்டர் அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பன்னிரண்டு வீடுகளுக்கு ஒரு ஒரு சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியம் வருதுங்க ஐயா. ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டுமே பயன்பெற்றவர்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினாலு பேர் இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டையை பயன்படுத்தி இருக்கிறீங்க ஐயா. இன்னைக்கு விவசாய பெருமக்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி இது. நிறைய விவசாயம் பார்க்கிறேன். சிறு குறு விவசாயிகளுக்கு கௌரவ நிதியாக ஆறாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு அனுப்புறோம். எத்தனை பேர் இந்த மாவட்டத்துல வாங்கியிருக்காங்க ஐயா? ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்குக்கு ஆறாயிரம் ரூபாய் கௌரவ நிதி. ஐயா, இதுவரைக்கும் இந்த விவசாய பெருமக்கள் பதினைந்து தவணையில தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் என்று முப்பதாயிரம் ரூபாய் அவங்க வங்கி கணக்கு வந்திருக்கு. ஐயா, நமக்கு பெரியவரே, நீங்க எத்தனை ஓட்டு போட்டிருப்பீங்க? நிறைய ஓட்டு போட்டீங்களா? ஓட்டு போட்டு கைரேகை தெரிஞ்சதுதானே மிச்சம். நிறைய போட்டீங்களா? ஆஹ் பாருங்க, தாத்தா சொல்றாரு மோடிக்கு தான் முதல் ஓட்டு போட போறேன். தாத்தா பாருங்க, தாத்தா தாத்தாக்கு வயசு என்ன? தாத்தா தாத்தாக்கு வயசு எழுபத்தஞ்சா? தாத்தாக்கு எழுபது வயசு. பெரிய தாத்தா இங்க இருக்கிறாங்க. ஆனா அஞ்சு வருஷத்துக்கு தமிழ்நாட்டுல நாலு ஓட்டு போடுவோம் நம்ம ஊர்ல. ஒரு பாராளுமன்றம், ஒரு சட்டமன்றம், ஒரு பஞ்சாயத்து, ஒரு நகர்ப்புற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நான்கு ஓட்டு. இப்ப தாத்தாக்கு எழுபது வயசு. தாத்தா இருபது வயசுல இருந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிருப்பீங்களா? இருபது வயசுல இருந்து போடுறாங்கிறாரு. அப்ப ஐம்பது வருஷமா தாத்தா ஓட்டு போடுறாரு. ஐம்பது வருஷமா ஓட்டு போடுறாருன்னா அதுல பாத்தீங்கன்னா பத்து அஞ்சு வருஷம் இருக்கு இல்லைங்களா? பத்து வருஷத்துக்கு நாலு டைம்னா தாத்தா நாற்பது டைம் ஓட்டு போட்டிருக்காரு. நாற்பது டைம், நாற்பது ஓட்டு போட்டிருக்காரு தாத்தா. தாத்தா கைரேகை தேஞ்சிச்சா இல்லையா? ஓட்டு போட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டு தேஞ்சிச்சா இல்லையா? இந்த கட்சி வேண்டாம் அந்த கட்சி, அந்த கட்சி வேண்டாம் இந்த கட்சி, இவங்க ரெண்டு பேரும் வேண்டாம்னு தொலாயிட்டு இருக்காரு தாத்தா. அதனால அன்பார்ந்த சகோதர சகோதரி, உங்களிடம் நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். தமிழகத்தில் இன்னைக்கு ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்றால், சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காங்க. வீல் மட்டும் சுத்துது, வண்டி முன்னாடி போலிங்க ஐயா. அந்த சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு சைக்கிள் நிறுத்திட்டு வண்டி சுத்தினா எப்படிங்க ஐயா போகும்? அதை இந்த முறை தாத்தா முடிவு பண்ணிட்டாரு. மோடிக்கு ஓட்டு போடுறோம், சைக்கிள் ஸ்டாண்டை எடுத்துடுறோம், சைக்கிள் முன்னாடி போட்டோம், லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, குடும்ப ஆட்சி இல்லாத, அடாவடித்தனம் இல்லாத நல்ல ஒரு அரசியல் வேண்டும் என்று எழுபது வயசுல தாத்தா முடிவு பண்ணிருக்காரு பாருங்க.
எழுபது வயசுல முடிவு பண்ணிட்டாங்க. இவங்கள ஓட்டு போட்டு ஓட்டு போட்ட தேரா தம்பி, அதான் இன்னைக்கு மோடி கூட்டத்துக்கு நான் வந்துட்டேன், நான் இந்த முறை மோடிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டேன் என்று வந்து சொல்லி தாத்தாக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு மோடி அவர்களை எதிர்த்து யார் இருக்கிறாங்க? ஒரு பக்கம் மோடி ஐயா இருக்கிறாங்க. மோடி ஐயா எதிர்த்து யார் நிக்கிறாங்க? அண்ணே யாரும் இல்ல. இருந்தாலும் நம்ம சகோதரர்களுக்கு புரிய மாதிரி சொல்லுவானே. அண்ணா, இங்க யாராச்சும் டீ கடை வச்சிருக்கிறீங்களா அண்ணே? யாராச்சும் டீ கடை ஹோட்டல்ல வச்சிருக்கிறீங்களா அண்ணா? இங்க வந்தவங்க யாராச்சும் அக்கா டீ கடை வச்சிருக்கிறாங்க பாருங்க, ஹோட்டல் வச்சிருக்கிறேன். ஓ, அங்க ஜூஸ் கடை என்ன இருக்காங்க. அண்ணனை உதாரணமா எடுத்துக்கலாம். அண்ணா வணக்கண்ணே, அங்க ஜூஸ் கடை என்ன இருக்கிறாங்க. இப்ப அந்த அண்ணன் கிட்ட போய் அண்ணா ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ் போடுங்கன்னா அது ஒரு பதமா போடணும் இல்லண்ணே. எலுமிச்சங்காய் பதமா இருக்கணும். அந்த எலுமிச்சங்காய் அப்படி கரெக்டா ஒரு உருட்டு உருட்டி அதை கரெக்டா அறுக்கணும். அந்த உருட்டுறதுலயே சாறு எப்படி எடுக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அது கரெக்டா எவ்வளவு சர்க்கரை போடணுமோ போட்டு ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ். அப்ப அந்த அண்ணனுக்கு தகுதி இருந்தா தாங்க ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ் போட முடியும். இப்ப நீங்க சொல்லுங்க, உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன தகுதி இருக்குன்னு? ஒரு எலுமிச்சம்பழ கடையில ஜூஸ் போடுற நம்ம அண்ணனுக்கே நாம் ஒரு தகுதி எதிர்பார்க்கிறோம். எங்கண்ணே ஒரு ஊருக்கு போனா என்ன சொல்லுவீங்க? தாத்தா ஒரு ஊருக்கு போய் டீ கடை எப்படி தொலாவீங்க? நேரா ஆட்டோக்கார அண்ணன் போய் பாப்பீங்க. அண்ணே இந்த ஊர்லயே நல்ல டீ கடை எதுன்னு கேட்பீங்க, கரெக்டா? இல்ல நல்ல பரோட்டா கடை எதுன்னு கேட்பீங்க. ஒரு சாப்பிட்றப்ப ஒரு டீ குடிக்கிறப்பவே நம்ம தொலாவி நல்ல கடைக்கு போறோம். ஆனா ஓட்டு போடுறப்ப எங்கய்யா ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா என்ன தகுதி இருக்குன்னு நீங்க பாத்தீங்க, என்ன திறமை இருக்குன்னு பாத்தீங்க, என்ன ஆளுமை இருக்குன்னு பாத்தீங்க, எப்படி அவர்களால் தமிழகத்தை நிர்வாகம் செய்ய முடியும் என்று நினைக்கின்றேன். அதனால்தான் ஐயா இன்னைக்கு மோடி அவர்களை எதிர்த்து இந்தியாவில வேட்பாளர் இல்லைங்க ஐயா, யாரும் கிடையாது. மகன்கள் இருக்கிறாங்க, கருணாநிதி அவர் பையன் ஸ்டாலின் இருக்கிறாங்க, மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறாங்க, ஃபரூக் அப்துல்லாவுடைய பையன் ஒமர் அப்துல்லா இருக்கிறாங்க, பாலாசாஹேப் தாக்கரேவுடைய பையன் உத்தவ் தாக்கரே இருக்கிறாங்க, ராஜீவ் காந்தி ஐயாவுடைய பையன் ராகுல் காந்தி இருக்கிறாங்க. அதாவது பசங்க குழந்தைங்க இருக்கிறாங்க, ஆளுமைகள் இல்லை. மோடி என்கின்ற மனிதனுக்கு எதிராக ஆளுமை மிக்க தலைவர் இல்லைங்க ஐயா. இன்னைக்கு நமக்கு ஒரு மந்திரி வேட்பாளர் மட்டும்தான். இது நோ கான்டெஸ்ட் ஐயா. நம்ம அனைவரும் முடிவில் இருக்கின்றோம். நானூறு எம்பிக்களை தாண்டி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆட்சியில் அமர்த்தும் பொழுது முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் நம்முடைய பாரத பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய எம்பிக்களை கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்கின்ற பணிவான வேண்டுகோளை வைத்து விழுப்புரத்துல நேரடியா மோடி ஐயாட்ட பேசக்கூடிய வேட்பாளர் நாங்க கொடுக்கிறோம். உளுந்தூர்பேட்டைக்கு தொழிற்சாலைகள் நாங்க கொண்டு வர்றோங்க ஐயா.
தொகுதியினுடைய தன்மையை மாற்றும். பாருங்க, தாத்தா முடிவு பண்ணிட்டார். எழுபது வருஷமா ஓட்டு போட்டேன்னு உங்களை நம்பி வந்திருக்கேன், என்னை நீங்களும் மத்தவங்க மாதிரி ஏமாத்தாம கரெக்டா பண்ணி கொடுத்துருங்க தாத்தா. மோடி கேரண்டி, மோடி சொன்னாருன்னா செய்வார். அது மோடி திண்டுக்கல் பூட்டு மாதிரி தாத்தா. அதனால் மோடி கேரண்டியை நம்புங்க. எழுபது ஆண்டு காலத்துல இங்க வந்திருக்கக்கூடிய தாத்தா கிட்ட அன்பான வேண்டுகோள், இந்த முறை உங்களுடைய வாக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கட்டும். அதே நேரத்துல உளுந்தூர்பேட்டை இந்த பகுதியை சார்ந்த நம்முடைய அன்பு சகோதரி, அவங்க பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு எம்எல்ஏ வீட்டுல வேலை பார்க்கிறாங்க. பல்லாவரத்தினுடைய திமுக எம்எல்ஏ கருணாநிதி அவர் பேர். அந்த பாப்பா ஒருத்தர் சூடெல்லாம் வச்சதை பாத்தீங்களாமே? எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அந்த எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய மகன் வீட்டில் நடந்த கொடுமை, அந்த பட்டியலின சகோதரிக்கு நடந்த கொடுமை, அந்த பாப்பா உங்க ஊர்ல எத்தனை பேர்த்துக்கு தெரியுங்கண்ணா? உளுந்தூர்பேட்டை. அதனால் நீங்க எந்த காரணத்திற்கும் கூட உளுந்தூர்பேட்டையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எந்த காரணத்திற்கும் கூட நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மன்னிக்க கூடாது. ஐயா, சண்டை போட்டு தலைகீழா நின்னுதான் ஒரு எஃப்ஐஆரே போட முடிஞ்சது. பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண. அதற்கப்புறம் எங்கேயோ ஓடி போய் ஆந்திரா போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. காவல்துறை என்ன நினைச்சாங்க, கோர்ட்ல பெயில் வாங்கிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் கைது பண்ற மாதிரி கைது பண்ணிக்கலாம் அப்படின்னு. கோர்ட்டு விடலிங்க ஐயா. இன்னைக்கு அவர்களை கடைசியாக கைது செய்து உள்ளே அடைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அநியாயம் நம்முடைய உளுந்தூர்பேட்டையை சார்ந்த நம்முடைய சகோதரிக்கு நடந்திருக்கிறது. அதனால் எந்த காரணத்திற்கும் நீங்கள் மன்னிக்க கூடாது என்கின்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு வைத்து, ஐயா இன்னைக்கு உளுந்தூர்பேட்டையினுடைய நகராட்சி பஞ்சாயத்துக்கு வருவாங்க ஐயா. தமிழகத்திலே ஊழல் நகராட்சின்னா இன்னைக்கு உளுந்தூர்பேட்டை தான் நம்பர் ஒன்ல இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. குறிப்பாக சேலம் ரோட்ல இருக்கக்கூடிய மயானம், நம்முடைய முன்னோர்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் குப்பையா கொட்டி வச்சிருக்கிறாங்க. அங்க போய் நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு மரியாதை கூட செலுத்த முடியாத நிலைமையில இருக்கிறீங்க. நகராட்சியை பொறுத்தவரை கமிஷன் எவ்வளவு அடிக்கலாம், கரப்ஷன் எவ்வளவு பண்ணலாம், கலெக்ஷன் எவ்வளவு பண்ணலாம் என்பதற்காகத்தான் இந்த நகராட்சியினுடைய முழு நேர வேலையாக இருக்கு. ஐயா இன்னைக்கு பாருங்க, ஒரு காலத்துல உளுந்தூர்பேட்டையிலே நூத்தி எட்டு குளங்கள் இருந்த ஊர். ஆனா இன்னைக்கு மொத்தமா உங்களுக்கு பத்து குளங்கள் கூட இந்த ஊர். எப்படிங்க ஐயா விவசாயம் தப்பிக்கும்? எப்படி விவசாயம் தப்பிக்கும் ஐயா? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உளுந்தூர்பேட்டையை நாம் சரி பண்ணணுங்க ஐயா. இறையூர்ல மஞ்சள் இருக்கு, ஆனா இங்க மஞ்சள் குடோன் இல்ல, மஞ்சளை வெளியே எங்கேயும் கொண்டு போக முடியல. சேலத்துக்கோ ஈரோட்டிற்கோ கொண்டு வரக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு. கரும்பு சாகுபடி பண்றீங்க, ஆனா கரும்புக்கான நிலுவை தொகை கொடுக்காம விவசாய பெருமக்கள் கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஐயா வேலை வாய்ப்பு உளுந்தூர்பேட்டைக்கு வேண்டும்.
வளர்ச்சி உளுந்தூர்பேட்டைக்கு வேண்டும், லஞ்சம் இல்லாத நிர்வாகம் உளுந்தூர்பேட்டைக்கு வேண்டும். உங்களிடம் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள், இந்த முறை உங்களுடைய வாக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாற்றத்திற்காக நிற்க நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து சுட்டரிக்கின்ற வெயில பொருட்படுத்தாமல் இங்கு நிற்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான